நம்ம தமிழ்நாட்டுல கிறிஸ்மஸ் நியூ இயர் செலிப்ரேஷன் எல்லாம் முடிச்சிட்டு இப்போ மகாராஷ்டிரா கிளம்புற நாள் தான் வந்துருச்சு. கிளம்புறதுக்கு முன்னாடி எங்க மாமா ப்ரேயர் பண்ணியிருந்தாங்க. அப்படியே அத்தை, மாமா, அம்மா எல்லாரும் சிலுவை போட்டு வழி அனுப்பி விட்டாங்க. ட்ரெயின்ல தான் நம்ம டிராவல் பண்ண போறோம். எங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் பாத்தீங்கன்னா கோவில்பட்டி போகணும். எங்க ஊர்ல இருந்து கோவில்பட்டி போக ஒரு மணி நேரம் ஆகும். அப்படி கார்லயே கிளம்பி வந்தாச்சு. என்ன ட்ரெயின் பாத்தீங்கன்னா தாதர் சென்ட்ரல் சாலுக்கியா எக்ஸ்பிரஸ் அந்த ட்ரெயின் தான். இது திருநெல்வேலில இருந்து ஸ்டார்ட் ஆகும். மும்பைல தாதர்னு ஒரு இடம் இருக்கு, அங்க வர போகும். நம்மளும் தாதர் வர போக வேண்டியதா இருக்கும். ஏறினதும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஃபேமிலி கூட நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோமே, இப்போ கிளம்புறோமே அப்படி சொல்லிட்டு சரி சாப்பிட்டுட்டு தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். நம்மளுக்கு நாலு வேளை சாப்பாடு ட்ரெயின்ல சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும். சோ சப்பாத்தி, தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி தொக்கு மாதிரி எடுத்துக்கிட்டோம். அப்புறம் லெமன் ரைஸ் இதுதான் கொண்டு வந்தோம். ஏசி கோச் அப்படின்னாலே நமக்கு பெட்ஷீட் எல்லாமே ட்ரெயின்லயே கொடுப்பாங்க. ஒரு கம்பளி, ரெண்டு பெட்ஷீட், ஒரு பில்லோ, பில்லோ கவர், டவல் இதெல்லாம் ஒரு பிரவுன் கவர்ல வச்சு கொடுத்துருவாங்க. ரிஷானுக்கு இப்போ அஞ்சு வயசு ஆகுது. சோ கண்டிப்பா ஹாஃப் டிக்கெட் எடுக்கணும். ஆனா தனி சீட் கிடையாது. இன்கேஸ் நம்ம ஃபுல் டிக்கெட் எடுத்தோம் அப்படின்னா அவனுக்கு தனி சீட் கொடுப்பாங்க. டோட்டல் டிராவல் டைம் பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு மணி நேரம் ஆகும். இந்த முப்பத்தெட்டு மணி நேரம் எப்படி போச்சு அப்படின்னா சும்மா மொபைல் பாக்குறது, மொபைல்கிட்ட யார்ட்டையாவது பேசுறது, பக்கத்துல தமிழ்காரங்க இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட பேசுறது, சாப்பிடுறது, தூங்குறது, இப்படிதான் டைம் பாஸ் பண்ணோம். ரிஷான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அங்கங்க ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தான். இந்த ட்ரெயின் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கர்நாடகா ஸ்டேட் தான். ஆந்திராவோ கேரளாவோ வராது. தமிழ்நாடு, கர்நாடகா, அப்புறம் நேரா மகாராஷ்டிராக்குள்ள போயிரும். எங்கெல்லாம் ட்ரெயின் ஒரு டென் மினிட்ஸ்க்கு மேல நிக்குதோ அங்கெல்லாம் பாத்ரூம் கிளீன் பண்ணுவாங்க. அப்புறம் விண்டோவும் நமக்கு கிளீன் பண்ணி விடுவாங்க. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நாலே முக்காலுக்கு கோவில்பட்டியில ஏறணும். அடுத்த நாள் அதாவது சனிக்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு மீரஜ் அப்படிங்கிற ஸ்டேஷன் வந்தது. இப்பதான் நம்ம மகாராஷ்டிராக்குள்ளேயே என்டர் ஆயிருக்கோம். நைட்டு நல்லா தூங்கி வச்சிட்டோம் அப்படின்னா சண்டே காலையில அஞ்சே முக்காலுக்கு தாதர் போய் ரீச் ஆயிடலாம். ட்ரெயினும் பாத்தீங்கன்னா எந்த டிலேயும் இல்லாம கரெக்டா அஞ்சே முக்காலுக்கு வந்துருச்சு. இங்க இருந்து எங்க வீட்டுக்கு போக ரெண்டரை மணி நேரம் ஆகும். அப்படியே டாக்ஸிலையும் கிளம்பிட்டோம். இதோட டீடைல் லாங் வீடியோ நேத்து நான் அப்லோட் பண்ணேன். யாருக்கும் லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டேக் பண்றேன். உங்க ஃப்ரீ டைம்ல செக் பண்ணி பாருங்க. பாய்.